வணக்கம், welcome to My Daily Streams. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் சமைக்கிற சமையலை தான் வீடியோவாக போட போகிறேன். இன்றைக்கி என்ன சமையல்னு கேட்டேன்னா, palak keerai வாங்கி நல்லா அலம்பி பொடி பொடியாக நறுக்கி வச்சுன்னு இருக்கேன். ஒரு கட்டு keerai நறுக்கி வச்சுன்னு இருக்கேன். இதுக்கு என்ன தேவைன்னு கேட்டேன்னா, இப்போ நறுக்கி வச்சதில் ஒரு டம்ளர் 200 மில்லி ஜலம் விட்டு வச்சுருக்கேன். இதோட சின்ன அரைநெல்லிக்காய் அளவு பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயம் எதுக்குன்னு கேட்டேன்னா, பயத்தம்பருப்பு போட்டு பண்ண போகிறோம். பருப்புலாம் சேர்க்கறனால எப்பயுமே பருப்பு சேர்க்கறச்ச பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டேன்னா வயிற்றுல கேஸ் ஃபார்ம் ஆகாது. அதுக்கு தான் அந்த பெருங்காயம். இப்போ இந்த கூட்டுக்குரிய உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். பருப்பு இருக்கிறனால அரை டீஸ்பூன் தேவைப்படும். ஒரு கட்டு keerai எடுத்துன்னு இருக்கேன். இது keerai நல்லா வேகட்டும் பார்ப்போம். அடுத்து நான் vathakulambu இன்றைக்கி பண்ண போகிறேன். என்ன போட்டுன்னு கேட்டீங்கன்னா, வெங்காயம், பெரிய வெங்காயம் தான், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, 2 வெண்டைக்காய், சுண்டை வத்தல் இதெல்லாம் போட்டு vathakulambu வைக்க போகிறேன். பார்க்கலாம், இது வெந்துன்னு இருக்கட்டும், அதுக்குள்ளே அதை பார்க்கலாம். இப்போ வத்த குழம்புக்கு வேணுங்கெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 2 வெண்டைக்காய் எல்லாத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன். சுண்டை வத்தல் சேர்க்க போகிறேன். ஒரு 10 சுண்டை வத்தல் சேர்த்து vathakulambu. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த keerai வெந்து படுத்து இதுக்கு வந்து பயத்தம்பருப்பு தனியாக ஒரு குழிக்கரண்டி வேக வச்சுன்னு இருக்கேன். அதை இதில் போட்டுட்டு ஒரு 5 பல் தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு பாதி வத்த மிளகா எல்லாத்தையும் இது பண்ணி அரைச்சி வச்சுன்னு இருக்கேன். இதையும் போட்டுட்டு அதையும் போட வேண்டியதான். இதை போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணோன்னா இதையும் போட்டுக்க வேண்டியது. அரைச்சி வச்சுன்னு இருக்கேன் பாருங்கள். சமையலில் நிறைய நீங்கள் பயத்தம்பருப்பு சேர்த்தீங்கன்னா நல்லா ஸ்கின் கலர் நல்லா கொடுக்கும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அதனால தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் பயத்தம்பயிறு அப்புறம் வந்து கடலை மாவு ரெண்டையும் சேர்த்து அரைச்சி குழந்தைகளுக்கு தடவி தேய்ச்சி குளிச்சு விடுவா. எதுக்குன்னா நல்லா சின்ன வயசுலேருந்து பழகிட்டேன்னா நல்லா கலர் நல்லா இருக்கும் குழந்தைகளுக்கு, செக்கச்செவேர்னு கலர் நல்ல கலர் கொடுக்கும். அதனால் முக்கால்வாசி நிறைய சமையலில் பயத்தம்பருப்பு சேருங்க, நல்லா கலர் நல்லா கொடுக்கும். இப்போ வந்து இது ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் வத்த குழம்புக்கு ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுத்து கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு. இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்கு தான் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு போட்டேன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் 2 ரெட் சில்லி, சின்ன சின்னதாக 2 ரெட் சில்லி கிள்ளி போட்டுக்கோங்க, தெரியாது. அடுத்து கருவேப்பிலை. அடுத்து நெக்ஸ்ட்டு பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பூண்டு பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த பக்கம் கீரை கூட்டம் ஆயிடுத்து, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிட வேண்டியதான். இப்போ இங்கே பூண்டு பொரிஞ்சிருத்து. இப்போது வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து இந்த வெண்டைக்காயும் சுண்டவத்துலையும் என்ன பண்ணணும்னு கேட்டேன்னா, தனியாக ஒரு சட்டியை போட்டு அதில் கொஞ்சம் வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டுருங்கோ. வச்சுன்ட்டு அப்புறம் பாதி குழம்பு ஆன உடனே அது மேலே போடுங்க. அப்போ தான் அது நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு துளியூண்டு எண்ணெய் விட்டுக்கிறேன் போகிறோம். இப்போ இந்த வெண்டைக்காயை போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த வெண்டைக்காய்க்கு வந்து மேலே உப்பு ஏறணும், அதனால் இதுலேயே துளியூண்டு வதக்கும் போது கொஞ்சோண்டு போட்டுருங்க. சுண்டை வத்தலில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் அதுக்கு தேவைப்பட்ட உப்பு நம்ம போட வேண்டிய தேவையில்லை. vathakulambu பண்ணும்போது சுண்டைக்காய் வத்தலில் உப்பு இருக்கும், அதை மனசில் வச்சுட்டு கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கணும். அப்போ தான் சரியாக இருக்கும். இல்லாட்டா நிறையா போயிடும் சுண்டை வத்தல் கலந்தா. இப்போது வெண்டைக்காய் நல்லா வதங்கி எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டுலாம். துளியூண்டு பேருக்கு எண்ணெய் விட்டுட்டு சுண்டை வத்தலை நல்லா வறுத்துடலாம். இப்போது சுண்டை வத்தலும் நல்லா வறுபட்டுருது, அதையும் தனியாக எடுத்து வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது தனியாக எடுத்து வச்சுட்டுலாம். இப்போது இந்த வெங்காயம் பூண்டு நல்லா பொரிஞ்சிடுத்து வதங்கிடுத்து. இப்போ 4 டீஸ்பூன் இந்த மாதிரி நான் வந்து 5 பேருக்கு வைக்கிறேன், அதனால் 4 டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா எண்ணெய் படும்படி கலரி விட்டுக்குங்க, அப்போ தான் அந்த வாசனை நல்லா வரும். கலரி விட்டுட்டு இப்போ நான் வந்து முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே புளி ஊற வச்சுட்டேன். ஒரு பெரிய இது மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு நல்லா ஒரு 300 மில்லியில் கரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுட்டுருக்கேன். அப்படி விட்டுரு.
இப்போது இதுக்குரிய உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுடணும். ஏன்னா சுண்டை வத்தலில் உப்பு இருக்குது, வெண்டைக்காய்க்கும் உப்பு போட்டுட்டோம். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் போட்டால் போதும். இது நல்லா கொதிக்கட்டும், பார்ப்போம். இப்போ வந்து துளியூண்டு வெல்லம் போடுறேன். அப்போ தான் அந்த புளிப்பு அதிகமாக இருந்தால் அதை அடக்கி ஈக்குவலாக டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்கு தான். இப்போது இந்த வறுத்து வச்சுக்க சுண்டைக்காய் வெண்டைக்காய் ரெண்டையும் அதில் போட்டுற வேண்டியதான். போட்டு குழம்பு இன்னும் நல்லா கொதிக்கணும். இப்போது vathakulambu நல்லா கொதித்து நல்லா ஆயிடுத்து பாருங்கள். ஜம்முன்னு அப்படியே டேஸ்டியாக கலராக எப்படி கெட்டியாக நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதை மேலே ஒரே கொஞ்சோண்டு பச்சை கருவேப்பிலை போட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் வாசனைக்கு. vathakulambu ரெடி ஆகிடுது. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது கீரைக்கு தாளிச்சு கொட்டுவோம். இந்த கடாய் போட்டுருக்கேன், கடாய் சுடட்டும். இப்போது கடாய் நல்லா சூடாகிடுத்து. இதில் ஒரே ஒரு ஸ்பூன் கூட தேவையில்லை, அரை ஸ்பூன் விட்டுண்டா போதும் தாளித்து கொட்டுறதுக்கு தான். keerai ஜம்முன்னு ரெடி ஆகிடுத்து பாருங்கள். எண்ணெய் சூடாகிடுத்து. கடுகு, உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான். இது உளுத்தம்பருப்பு நல்லா செவந்த உடனே இதில் எடுத்து கொட்டிட வேண்டியது. அவ்வளோதான். இப்போது keerai ரெடி ஆகிடுத்து.